வணக்கம். வாழ்விலே நாம் சாதிப்பதற்கு ஆறு படிமுறைகள் பற்றி இந்த காணொளியில் பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு நெப்போலியன் ஹில் என்பவரால் think and grow rich என்ற நூல் எழுதப்பட்டது. இத்தனை ஆண்டுகள் கடந்தும் இன்றும் உலகில் அதிகம் அதிக பிரதிகள் விற்பனையாகிக் கொண்டிருக்கும் நூல் இதுவாகும். இதனுடைய தமிழ் வடிவம் சிந்தனையை ஒருமுகப்படுத்தி செல்வத்தை குவியுங்கள். இந்த நூலின் சிறப்பம்சம் என்னவென்றால், இந்த நூலை எழுதுவதற்காக இருபது ஆண்டுகளை எடுத்திருக்கின்றார் நெப்போலியன் ஹில். ஏறக்குறைய ஐநூறு மனிதர்களோடு வாழ்ந்து பார்த்து அவர்களுடைய சிந்தனை, அவர்களுடைய வாழ்க்கை முறையை ஆராய்ந்தே இந்த நூல் எழுதப்பட்டது. செல்வம் குறித்த தீவிர வேட்கையை உண்மையிலேயே செல்வமாக மாற்றுவதற்கான வழிமுறை, நடைமுறையில் செயல்படத்தக்க திட்டவட்டமான ஆறு நடவடிக்கைகளை நெப்போலியன் ஹில் குறிப்பிடுகின்றார். இங்கு செல்வத்தை அடைவதற்கான வழியை அவர் குறிப்பிடுகின்றார். ஆனால் நாம் எம் வாழ்வில் எமது கனவுகளை அடைவதற்கான வழிக்கும் இந்த ஆறு படிமுறைகளை நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். படி ஒன்று, நீங்கள் துல்லியமாக எவ்வளவு பணத்தை கையகப்படுத்த விரும்புகிறீர்கள் என்பதை உங்கள் மனதில் நன்கு திடமாக தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். படி ரெண்டு, நீங்கள் கையகப்படுத்த நீங்கள் கையகப்படுத்த விரும்புகின்ற பணத்துக்கு பதிலீடாக நீங்கள் எதை கொடுக்க விரும்புகிறீர்கள் என்பதை தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். ஏனெனில் ஒன்றை கொடுத்தால்தான் ஒன்றை பெற முடியும். நீங்கள் உங்களுடைய வாரத்தில் எத்தனை நாட்களை, எத்தனை மணித்தியாலத்தை இதற்காக கொடுக்கப் போகின்றீர்கள் என்பதை நீங்கள் தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். படி மூன்று, நீங்கள் விரும்புகின்ற பணத்தை எப்போது பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள் என்ற தேதியை திட்டவட்டமாக நிர்ணயித்துக் கொள்ள வேண்டும். குறித்த பணத்தை குறித்த காலத்தில் அடைவதற்கான சீரான திட்டம் ஒன்றை உருவாக்கி அதை உடனே நடைமுறைப்படுத்த வேண்டும். இது படி நான்கு. படி ஐந்து, நீங்கள் துல்லியமாக எவ்வளவு பணத்தை பெற விரும்புகிறீர்கள், அதை எப்போது பெற விரும்புகின்றீர்கள், அந்த பணத்திற்கு பதிலீடாக நீங்கள் எதை கொடுக்க விரும்புகிறீர்கள், அதற்கான திட்டம் என்ன என்பதை சுருக்கமான வாசகமாக எழுதி கொள்ள வேண்டும். இறுதிப்படி, நீங்கள் எழுதிய வாசகங்களை தினமும் இரண்டு முறை உரக்க படிக்க வேண்டும். இரவில் உறங்க செல்வதற்கு முன்பு ஒரு முறையும் காலையில் எழுந்தவுடன் ஒரு முறையும் என்று வாய்விட்டு படிக்க வேண்டும். உங்களுடைய கனவு அடைந்து விட்டதாகவே நீங்கள் மனக்கண்ணில் எண்ணிக்கொள்ள வேண்டும்.
பணமாக இருந்தாலும் சரி, வேறு எதுவாக இருந்தாலும் சரி, அவை உங்களுக்கு கிடைத்து விட்டதாகவே எண்ணி கற்பனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு நீங்கள் தொடர்ச்சியாக செய்து கொண்டு வந்தால் உங்கள் ஆழ் மனதில் கொழுந்து விட்டிருக்கின்ற ஆசை உங்கள் கண்முன் நீங்கள் குறித்த தேதியில், நீங்கள் எழுதிய குறித்த தேதியில் உங்களை வந்தடையும் என்பதை ஆதாரபூர்வமாக நிரூபித்து காட்டியிருக்கிறார் Napoleon hill. எனவே நீங்களும் உங்கள் வாழ்வில் பணத்தையோ அல்லது வேறு எதையாவது ஒன்றை சாதிக்க விரும்பினால் இன்றிலிருந்து உடனே இந்த ஆறு படிமுறைகளையும் நடைமுறைப்படுத்தி வாழ்விலே வெற்றி பெறுங்கள். நன்றி.